வார்த்தை இருக்கிறதே, மிக அருமையான வார்த்தைகள். ஒரு எதையும் அல்லாஹ்வால் தடுக்கப்பட்ட எதையும் விட்டு விடுவதுதான் மனிதனுடைய சாமர்த்தியம். அந்த சாமர்த்தியத்துக்கு தேவைப்படுவது ஆகிரத்துடைய ஞாபகம். இல்லை என்றால் இந்த உலகத்திலே பார்க்கிறோம் சகோதரர்களே, யாராவது சுகமாக இருக்கிறார்களா? போதும் என்ற மனதோடு இருக்கிறார்களா? இன்னும் வேணும், இன்னும் வேணும், என்ன வேணும்? சகோதரர்களே, நான் நினைக்கிறேன் 40-45 வயசுல யாரையும் குறை சொல்லல, அப்படி யாருக்காவது நடந்திருந்தா எனக்கு நடந்திருக்கும், உங்களுக்கும் நடந்திருக்கும். உள்ளது சொல்றேன், 40-45 வயசுல ஓரளவு சம்பாதிச்சு, சின்ன வயசுல இருந்து வந்து இப்பதான் சம்பாதிச்சு, இப்ப அதை சேர்த்து வச்சு ஒரு வீடு, நல்ல வீடா கட்டணும். நல்ல வீட்டுக்கு பேர் தான் பங்களா. குடிசை, வீடு, பங்களா, அரண்மனை, கோட்டை, கொத்தளம் எல்லாம் ஒண்ணுதான். ஒண்ணுக்கு தான் பேரு, கொஞ்சம் சைஸ் வித்தியாசத்தினால அது பேர் வித்தியாசப்படுது. வீட்டுக்கும் பங்களாக்கு என்னங்க வித்தியாசம்? சகோதரர், வீட்டுக்கும் பங்களாக்கு என்ன வித்தியாசம்? ரெண்டு குடியிருக்கிற இடம், வீடும் குடியிருக்கிற இடம், பங்களா குடியிருக்கிற இடம், என்ன வித்தியாசம்? இதோட டிசைன் வேற, அதோட டிசைன் வேற, அவ்வளவுதான் டிசைன் வித்தியாசம். உள்ள படுத்திருக்கிறவருக்கு ஒன்னாதான் தெரியும். வீட்டுக்குள்ள படுத்திருக்கிறவருக்கு அதுதான், பங்களாக்குள்ள படுத்திருந்தாலும் அதுதான், அரண்மனையில படுத்திருந்தாலும் அதுதான், செங்கோட்டையில படுத்திருந்தாலும் அதுதான். இல்ல என்ன மாதிரி ஒருத்தர் செங்கோட்டை கட்டுறதாக மனக்கோட்டை கட்டிக்கிட்டு படுத்திருந்தாலும் அதுதான். உள்ள படுத்திருந்தா ஒரு கட்டல் தான், ஒரு மெத்த தான், ஒரு தூக்கம் தான். அதிலே படுத்து அரண்மனையில படுத்து தூக்கம் வரலண்டா, படுத்தாருங்க தூக்கம் வரல, எப்படி இருக்கும்? உலகத்துல எரிச்சல் சாதாரணமா எல்லாத்துக்கும் வருது. மகா எரிச்சல்ங்கிறது தூக்கம் வராட்ட வர்றதுக்கு பேர். தூக்கம் வர வேண்டிய நேரத்துல தூக்கம் வரல, என்ன வருங்க? மகா எரிச்சல். தூங்குறவங்க மேல கோபம் வரும். ஏன் தூங்குறாங்க? அட கூறு கட்டம், உனக்கு தூக்கம் வரல, அவன் தூங்குறாங்க. தூக்கம் என்பது நாம் விலைக்கு வாங்க முடியுமா? என்ன ஃபீ மனாமிக்கும் பில்லை வன்னஹார், குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுகிறான், இரவு பகலிலே நீங்கள் தூங்குகிறீர்கள் அல்லவா, அந்த தூக்கத்தை பற்றி சிந்தித்தால் அல்லாஹ்வை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். ஆனா யார் சிந்திக்கிறது? படுத்த தூங்கணும்னு சொல்லுவோம், அவ்வளவுதான். தவிர தூக்கம் என்ன, விழிப்பென்ன என்பதை பற்றி சிந்திக்கிறவர்கள் நமக்கு நேரம் இல்லாத காரணம், நேரம் இல்லை என்று நினைக்கிற காரணம். எனவே உலகத்திலே ஏதோ கட்டுங்கள், வீடோ பங்களாவோ, 50 வயசு ஆயிருச்சு, இப்ப கொடையை பிடிச்சுக்கிட்டு நிக்கிறாருங்க வீடு கட்டுறதுக்கு. அந்த கொத்தனார் அவர்கிட்ட வேலை இருக்கிற காசை எல்லாம் செலவு செய்துட்டு இனி சாதாரணமா வீடு என்றால் என்னன்னு ஒரு பையன் கேட்டதுக்கு இன்னொரு பையன் பதில் சொன்னார், கடன் வாங்கி கட்டுவது. வீடு என்றால் என்ன? கடன் வாங்கி கட்டுவது. கடைசியில பிராக்கெட்ல போட்டுங்க, இருக்கிறதெல்லாம் செலவு பண்ணிட்டு வீடு கட்டும் போது எல்லாரும் வந்து சொல்லுவாங்க, அப்படி கட்டுங்க இப்படி கட்டுங்க. இதெல்லாம் கட்டி முடிக்கும் போது வயசு என்ன ஆகுதுங்க? 60 65 கிட்ட வயசாயிட்டு இப்போ இவ்வளவு அழகா கட்டி இருக்கிறார். இவர் 600 வருஷம் இருந்தா கூட இந்த வீட்டுடைய ஹக்கா அதாவாக நிறைவேறாது. 60 வயசுக்கு பிறகு எவ்வளவு காலம் இருக்கிறாங்க உலகத்துல?
60 வயசுக்கு பிறகு எவ்வளவு காலம் இருக்கலாம்? எங்க படிச்ச சமீபத்தில் ஒருத்தர் ஒருத்தருக்கு தபால் எழுதினாராம், 80 வயசு ஆயிடுச்சு அவருக்கு, நீங்கள் இன்னும் 20 வருஷம் வாழ வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கிறேன் தபால் எழுதினார். 80 வயசானவருக்கு. அவர் அதுக்கு பதில் எழுதினாராம், நான் 80 வருஷம் வரைக்கும் இருந்ததே அதிக பிரசங்கித்தனம், இனி 100 வயசு வரைக்கும் இருந்தா அது மகா பெரிய குற்றம். சகோதரர், இது 80 கூடுதல், 60 அப்படிதான். இந்த காலத்துல 60 வந்துட்டாலே கைகால் திறந்து போயிருது. ஆனால் சகோதரர்களை, இந்த 60 வயதிலே அவர்கள் செய்கிற வேலையை பார்த்தால் இன்னும் உலகத்திலே 600 வருஷம் இருப்பார்கள் போல் தெரிகிறது. போதும் என்ற மனம் எங்கிருந்து வர முடியும்? போதும் என்ற மனம் வருவதற்கு வாய்ப்பில்லை சகோதரர். எனவே நம்முடைய மனதை பக்குவப்படுத்துவது ஈமானுடைய அடிப்படையிலே. போதும் என்ற மனம் வந்தால் தான், அல்லாஹுவோடு சம்பந்தப்பட்டால் தான் நமக்கு நிம்மதியும் கிடைக்கும், இந்த உலகத்திலே வாழ வேண்டிய முறைப்படி வாழ முடியும். இல்லாவிட்டால் வாழ முடியாது. இல்லையானால் இவர் தன்னுடைய 60 வயசு வரை வியாபாரத்திலே தொழிலிலே நிம்மதியாக இருக்கிற வாய்ப்பை இழந்து நான் சுகமாக இருப்பேன் என்ற கற்பனையில் இருக்கிறாரே தவிர, அந்த கற்பனையில் இருக்கும்போதே மௌத்து வந்துடுது. சுகமாக இருப்பேன் என்ற கற்பனையிலே மௌத்து வந்தது. பணம் சம்பாதிக்காட்டால் நான் கஷ்டப்படுவேனேங்கிற அந்த நினைப்பே கஷ்டமா இருக்கு. ரொம்ப பேர் கஷ்டப்படுறது எந்த கஷ்டம் தெரியுங்களா? நான் பணம் சம்பாதிக்காட்டா கஷ்டப்பட்டுருவேனே, அந்த கஷ்டம் தான் இப்ப அதிக பேருக்கு கஷ்டம். ரொம்ப பேருக்கு சுகம் என்ன தெரியுங்களா? நான் இவ்வளவெல்லாம் சம்பாதிச்சு அப்படி வீடு கட்டி அப்படி வச்சு அப்படி பர்னிச்சர் போட்டு அதெல்லாம் இருக்கு. வீடு பெருசான உடனே அது தகுந்த எல்லாம் அதெல்லாம் செய்து அப்படி செய்து அப்படி செய்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வரம் கொடுத்தார். அவங்க பாஷையில என்ன சொன்னார்? தஞ்சாவூர் ஜில்லால நல்ல அதிர்ச்சி இருக்கிற ஜில்லாவில பொன் விளையும் பூமி. அங்க ஒரு வானவர் வந்தார். அவர் வந்து இவருக்கு சொன்னார், உனக்கு எவ்வளவு நிலம் வேணும்னு கேட்டார். இவர் சொன்னார், கடவுளே வானவரே, நீ பார்த்து அந்த காண்டவன்ட்ட பார்த்து வாங்கி கொடுங்க. அப்போ வாண்டவன்ட்ட கேட்ட அந்த வானவர் சொன்னாராம், நீ எவ்வளவு பெரிய ரவுண்டு சுத்தி வருவையா அந்த இடம் உனக்கு, அவ்வளவு பூமி உனக்கு. இவர் ரவுண்ட் ஆரம்பிச்சார். அப்படி போய் வளையலாம்னு நினைச்சார். வளைஞ்சா ரவுண்ட் சின்னதா போயிரும். இன்னும் ஓடனார், இன்னும் ஓடனார், இன்னும் ஓடனார், பெரிய வளைவா வரட்டும். ஓடிக்கொண்டிருக்கும் பொழுதே ஓடி ஓடி அவருக்கு இதயம் நின்று இறந்து போய்விட்டார். என்று நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம் உலகத்தை தேடி சகோதரர்களே. இந்த ஓட்டத்திலேயே அநேகமானவர்கள் இறந்து விடுகிறார்கள். அங்கே அவர்கள் சுவைப்பதும் இல்லை, ருசிப்பதும் இல்லை, ரசிப்பதும் இல்லை, இன்பமும் இல்லை. அவர்கள் இன்பத்தை பெறுவோம் என்ற நினைப்பிலேயே இறுதி கட்டத்தை அடைந்து இந்த உலகத்தை விட்டு சென்று விடுகிறார்கள்.